அருமையான இசைக்கலைஞர் அமைதிப்பா. போட்ட சத்தம் பூரா போதும்டா, நல்லா இருப்பீங்க. உங்க தொண்டையை பத்தியெல்லாம் நான் உள்ள இருந்தே கேட்டுக்கிட்டேன். அமைதியா இருந்து நாடகத்தை ரசிங்க. இங்கே அமைந்து கொண்டிருக்கும் அன்பு கிராமத்தார்களுக்கு எங்கள் சார்பாகவும் எங்கள் நாடக கலைஞர்கள் சார்பாகவும் மிக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நாடக அமைப்பாளருமான என் உடன் பிறந்த சகோதரர், என் உடன் பிறவாத சகோதரர் திருச்சி அருணன் அவர்களுக்கு எங்கள் நாடக கலைஞர்கள் சார்பாக நன்றி. எந்த நாடகமா இருந்தாலும் எங்க அன்பு அண்ணன்ட்டே கொடுங்க. ஆமா, நிறைந்த செலவு தான். ஏன் குறைஞ்ச செலவு? ஆடல் பாடலுக்கு ஒரு லட்ச ரூபா கொடுக்குறாங்க.
நல்லா கேளுமா, ஆடல் பாடல சட்டியோட ஆடுவாங்க.
நான் தானே கேட்கிறேன்.
நீ ஆட
நான் அந்த மாதிரி வந்தேனாக்கா ஐம்பது பேர் முட்டியோட கிளம்பிடுவாங்க. உனக்கு தேவையா? சோனே ஏரியா. எந்த நாடகமா இருந்தாலும் எங்க அன்பு அண்ணன்ட்டே கொடுங்க. எந்த பார்ட்டியை போட்டா எப்படி நாடகத்தை உற்சாகமா கொண்டு போவாங்க அப்படிங்கறத அண்ணனுக்கு தெரியும். ஆமா அண்ணே, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
உங்களை சந்திச்சதுல மிக்க மகிழ்ச்சி.
நானும் தான்டா என் தங்கச்சியை சந்திக்கும் பொழுது எனக்கு மிகவும் சந்தோஷமா இருக்கு.
ஆமா, எதுக்கு உம் என்னை எதுவுமே பேசக்கூடாதுன்னு இருக்காங்க.
ஏமா
அதனாலதான் வாய் கட்டுப்பாடோட இருக்கேன். கட்டை அவுத்தனா உன் கொட்டை அவுந்துரும். எப்படி பாவாங்கொட்டை ஆஹ் அததான் சொன்னேன்.
ருத்ராட்ச கொட்டை.
அதனால ஆமா, எதா இருந்தாலும் சபையிலிருந்து பேசு, சமயம் இருந்து பேசு, சில நேரத்தில் பேசாம இருந்து பழகுன்னு இருக்காங்க. எந்த இடத்துல இன்னைக்கு அதுவும் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் ஐயா அவருடைய நினைவு நாள். ஆமா, ஆஹ் சின்ன எம்ஜிஆர்னு ஐயாவுக்கு பட்டம் கொடுக்கலாம். புரிய அண்ணன் நொன்னம்ப ஓசிலேயே மங்களம் படம் நினைப்ப. உன்னை பத்தி எனக்கு தெரியாது.
ஆ சரி போதும், நான் செலவு செலவச்சதெல்லாம் போதும், நாசமா பரவாயில்ல.
மூடிட்டு வாசி முண்டை முதல்ல. நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம், பொட்டு பொட்டு இழுத்து வரும் போடான தங்கரதம். நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம், பொட்டு பொட்டு இழுத்து வரும் மாமா தோரண தங்கரதம். நான் தங்க கட்டி ஓ பேர சொல்லும் பட்டி தொட்டி பொட்டு வச்ச அந்த தங்க குடம் பட்டு பட்டு இழுத்து வரும் மாமா தோரண தங்கரதம்.
அப்படியே
மச்சான் பேரு மதுரை நின்னு பாரு குதிரை, மச்சான் பேரு மதுரை நின்னு பாரு குதிரை, ரெக்க கட்டி ரெண்டு காலு குதிரை,
அப்படியே
மதுரை ஜில்லா மச்சான் தாண்டி கொஞ்சம் கத்திருக்குன்னு உச்சம் தாண்டி பட்டு போட்ட விட்டு நானா படமா பக்கம் வந்தா இந்த வெட்டு வேலை எப்ப என்ன கட்டி வச்ச தெய்வ படமா குட்டி கொண்ட இங்கிருந்து கப்பல் ஏறுமா உலகாத உலகாத வாங்க போல ஆடியா
பு, பு, பு.
மாட்டுக்காரே நான் சொன்னா வீட்டுக்காரே பூச்சாண்டி
இல்ல, அது ஒரு பைபாஸ் நினைச்சிட்டாரு. இல்ல
நான் என்ன பண்ணுவேன்?
கமெண்ட்
ஐயோ ஐயா அப்பா ஏறிக்கிட்டு எங்க வரேன்? அட இழுச்சவா புண்ணாக்கு
என்னமோ ஏமா உங்ககிட்ட என்னமோ இருக்குமா?
வேகத்தடை நினைச்சுக்கிட்டு ஏறிக்கிட்டு வர்றாங்க.
எப்படி போதை போட்டாலும்
என்னைய பத்தி தெரியாது மாவனம் அடுவாராஸ்கல்.
எவ்வளவு போதை ஆனாலும் உன் டிரான்ஸ்பார்மர் மட்டும் இழுக்குது என்ன?
ம் சரி மூடிக்கிட்டு பெட்டியா வாசி.
சரி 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 சரி.
ஓ நாடகம் தானே சிறப்பா கொண்டுகிட்டு போகணும்.
ஆமா ஆமா.
அப்போ
எஸ்.
பூ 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 மாட்டுக்காரே நான் சொன்னா வீட்டுக்காரே பூச்சாண்டி காட்டாதீங்க பொண்டாட்டி நான் இல்லைங்க.
மச்சான் தம்பி,
ஊட்டி வல்ல பியூட்டி ஓ பெரிய என்னம்மா அப்படி கேட்டு பாட்டி பேரு பாத்திமா நான் எங்கி தவிக்கிறேன் நான் கேட்க துடிக்கிறேன் உன்னை மட்டும் நினைக்கிறேன். மாமா ஊட்டி வல்ல பியூட்டி ஓ பெரிய என்னம்மா
அப்படி சொல்ல பாட்டி உன் பேரு என்னம்மா?
நான் ஹைகீட்ட போட்டுக்கிட்டு நடந்து பார்க்கும்போது உன்னை டூப்ளேட்ட போல பொண்ணு வளர்த்து கட்டி பாருவேன். ஹைகீட்ட போட்டுக்கிட்டு நடந்து பார்க்கும்போது உன்னை டூப்ளேட்ட போல பொண்ணு வளர்த்து கட்டி பாரு. ஆம்பளைக்கு பொம்பளைக்கு எல்லாத்துக்கும் கேக்கு பார்க்கும்போது எனக்கு சிந்தாமணி நிறமோ பட்டு மணி இந்த மச்சான் ஓப்பன முத்து மணி சிந்தாமணி நிறமோ பட்டு மணி இந்த மச்சான் ஓப்பன முத்து மணி. ஆ
ஓ
எப்படினே எள்ளும் தினையும் எழுபது நாளுங்கிற மாதிரி நம்ம ஆளெல்லாம் அவங்க ரொம்ப ரசிப்பா தன்மையா தான் ரசிக்கணும்.
ஓ,
சரியா?
ஆனா உண்மையுமே என் தங்கச்சி இவ்வளவு அழகா இருக்கும்னு எதிர்பார்க்கல.
உன் பொய்யான பொத்திக்கிட்டு வெட்டியா வாசி முதல்ல வந்தேன் பாரு சிவப்பு சட்டை.
சரி,
எங்க அந்த ஆளை ஆளை காணுமே எங்க ஏண்டா நாட்டமத்து போ நானா கிடைச்சேன் கொண்டே அப்படியே உன்னைய
யாரு?
ஆனா எப்படி
பாரு, மதுரை வீரமன் எங்க ஏறிக்கிட்டு வர பாரு, காத்து இழுக்க போறையா அப்படியே.
இல்லக்கா, உன்னோட அழகு காந்த மாதிரி கப்பு கப்புன்னு இழுக்குது.
மூடி. முதலாட்டம் பெட்டிக்காரங்களுக்கு, இரண்டாவது ஆட்டம் மிருதங்காரங்களுக்கு, மூன்றாவது ஆட்டம் ஆண்டோடுக்காரங்களுக்கு, நான்காவது ஆட்டம் தாளக்காருக்கு, ஐந்தாவது ஆட்டம் யாருக்கு? என் சிங்கங்களுக்கு. பாரு, எல்லாம்
என்ன ஒருத்தர் விளக்கு.
எல்லாம் சச்சின் டெண்டுல்கரு, தோனி.
ஏய் தோனி சொல்ல அவன் நோனி எடுத்துட்டு வாரியா?
நான் பல நோனி ஆக்குறவ, ஏன் நோனி ஆக்கல ஒருத்தன் பிறந்து வளர்ந்து வரணும். நான் எப்படி பாடுறனோ அதே மாதிரி இந்த நாடக அமைப்பாளர் நாடக அமைப்பாளர் நாடக அமைப்பாளருமான திருச்சி அருண் அவர்கள் தொண்டையை திறந்து பாடணும். இந்த ஆளு தொண்டையை திறந்து பாடிட்டானா எனக்கு அந்த ஊரு மேடையில புருஷன் அக்ரிமெண்ட் போட்டு கொடுக்கணுங்க.
என்ன மயத்துக்கு நான் முடியலன்னு கூட சொல்லிட்டு போறேன்.
என்னத்துக்கு? போட்டிக்கு தான் சொன்னேன்.
போட்டி
நீ உண்மையா புருஷனா இருந்தீங்கன்னா அப்படிதான். என்ன இந்த மேக்கப்ப பண்ணி இந்த ஒட்டு மசத்தை வச்சு இந்த சாக்கெட்டை பின் போட்டு, ஆமா நான் படுற வாடு.
ஏவா ஒரிஜினல் இல்லையா? ஒரிஜினல் இல்லையா?
நீ இங்க வளர்ந்து தானே பாத்துருக்கிற, மூடிக்கிட்டு பெட்டியா வாசி முதல்ல கொடுத்த பாயாசம் பாயாசமா போயிடும்.
சரி சரி.
கொஞ்சம் எப்போ எங்க முதல்ல இருக்கா? ஏத்தடி என் சிங்கியா கல்யாணம் ஆயிடுச்சா? என்ன உடம்பு இவ்வளவு வீக்கா இருக்கான்? இல்ல சாப்பிட்டியா இல்லையா முதல்ல? வா, என்னைய வச்சு எப்படித்தான் நானா ஓட்ட போறேன். பேர் என்னப்பா? குமாரா? எந்த குமார்? கொக்கி குமாராடா? சிவகுமாரா? சரி, ஜெயக்குமாரா? நீ அழகா அக்காவுக்கு ஆபரேட் பண்ணணும்னு வச்சுக்க, உனக்கு ரெண்டு கிழுகுழுப்பத்தேன்.
வேணாம்னு அது ரெண்டு ஓட்டக்கிழக்கு வேணாம்.
கேட்டாங்களாடா? இப்படித்தான் பேசாதங்கிறேன். பெட்டி புண்ணாக்கு. அந்த யூடியூப் சேனல் எடுத்துக்கொண்டிருக்கும் அன்பு உள்ளங்களுக்கு எங்க சபா வேண்டிய அண்ணே நல்லதை மட்டும் எடுத்து போடுங்க. ஆமா, கெட்ட விஷயத்தெல்லாம் தயவு செய்து அதை கா ஏன்னா இந்த யூடியூப்னால நாங்க வளர்ந்திருக்கிற கலைஞர்களும் நிறைய பேரு, இந்த யூடியூப்னால கலைஞர்கள் வளராத கலைஞர்கள் நிறைய பேரு, பல குடும்பம் இந்த யூடியூப் நல்லதை மட்டும் ஏற்று மக்களுக்கு போடுங்க. ஆமா, இந்த ஆபாசம் ஏதாவது ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை பேசும், அதை கட் பண்ணி விட்டுருங்க, அவ்வளவுதான்.
ஆனா இந்த நிலைமைக்கு பூரா நீ ஒரு காரணம்.
எதுக்குடா அப்ப அமைதியாயிட்டீரப்ப? டேய் அண்ணா உட்காரு உட்காரு. சரி உட்காரு உட்காரு, ரெடியாகி உட்காந்துக்க. முதல்ல ஆட்டத்தை ஆரம்பிப்போமா?
ஆ ஓகே.
அரை மணி நேரம் ஆடுவேன். இந்த ஆட்டத்துக்கு நிறைய நீங்க நாலு பேர் வாசிட்டீங்கன்னா உங்க நாலு பேத்துக்கு ராதாச்சோட கப்புன்னு நான் பரிசளிக்கிறேன்.
உன் கப்புதே ஓட்ட கப்பா இருக்கு.
நாலு பேர் கேட்டாங்கடா, நான் தோத்துட்டேன்னு வச்சுக்க, உங்க நாலு பேத்துக்கு நான் வப்பாட்டி அக்ரிமெண்ட் போட்டு கொடுக்குறேன்.
ஏய் எப்படி? சரி, நீ பாஞ்சாலி
போட்டிக்கு தயாராப்பா? தட்டுங்கடா. Okay okay okay. ஆ போடுங்க மாமா, பிடிங்க. கடலை கொள்ள வரத்துல கடலை கொள்ள வரத்துல கடலை கொள்ள வரத்துல
கடனுக்குள்ள ஓரத்துல கடனுக்குள்ள ஓரத்துல நீ என்னமோ சொன்னே இறங்கிட்டாங்களே, என்னம்மா? அதான்
காந்த இழுக்குது, ஒரு துர்த்தியை முடிஞ்சு போச்சு வாசி முட்டம்.
ஆ சரிம்மா சரிம்மா சரி.
அந்த கரப்புரா
கடப்புறா
அந்த காடப்புறா கலந்துடனே
கடபுறாங்களுடனே
இங்க கலங்குதையா எம் மனசு எம் மனசு எம் மனசு.
கலங்கதையா என் மனசு, கலங்கதையா என் மனசு.
சோழ கொள்ள ஓரத்தில சோழ கொள்ள ஓரத்தில நம்ம ஊரு சோழ கொள்ள ஓரத்தில அந்த ஜோடி புறா
கொடிப்புறா
அந்த ஜோடி புறா ஓடி போக இங்க சோறுதுங்க எம் மனசு எம் மனசு எம் மனசு.
சோறுதுங்க என் மனசு, என் மனசு, என் மனசு.
இன்னும் திருந்தல.
நீ திரும்பின
மல்லிப்பூ வச்சு வச்சு மாடுது, இந்த வெள்ளி நிலா வந்து வந்து கூடுது.
வாடுது
எப்ப வர போற மாமா எப்ப வர போற, பத்து தலை பாப்பா என்ன கொத்த வர போற,
கோவிந்தா. சரி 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 சரி. திருப்பதி
எப்ப வர போற மாமா எப்ப வர போற, பத்து தலை பாப்பா என்ன கொத்த வர போற. அண்ணா அவனா அத்தை பொண்ண போறனா ஏன்னா
அத்த பொருளை யாரனா
கம்மக்கார ஓரத்தில கண்ணாத்தா கண்டுக்காம போறீங்க சின்னாக்கா.
அம்மாக்கார ஓரத்தில கண்ணாத்தா என்ன கண்டுக்காம போகிறியே என்னாத்தா.
கம்மக்கார ஓரத்தில கண்ணாத்தா கண்டுக்காம போறீங்க சின்னாக்கா. ஆமா கொண்ட மேல கொண்ட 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 மேல கொண்ட மேல கொண்ட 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 மேல கொண்ட கம்மக்கார கம்மக்கார நம்ம ஒரு கம்மக்கார ஓரத்தில கண்ணாத்தா கண்டுக்காம போறீங்க சின்னாக்கா. சோக்கு சுந்தரி சோக்கு சுந்தரி சோக்கு சுந்தரியே மனசு வள்ளியே முத்தத்துக்குள்ள மாமா ஊறணும் முந்தானையா நம்ம ஆறணும். முத்தத்துக்குள்ள மாமா ஊறணும் முந்தானையா நம்ம ஆறணும். சோக்கு சோக்கு சோக்கு.
குத்தடி குத்தடி கையிலக்கா குனிஞ்சு குத்தடி கையிலக்கா
குத்தடி குத்தடி
குத்தடி குத்தடி கையிலக்கா குனிஞ்சு குத்தடி கையிலக்கா
குத்தடி
ஆமா பந்தலில பாவக்கா தொங்குதையா லோலக்கா
ஓ பாவக்கா தொங்குதடி
பந்தலில பாவக்கா
பாவக்கா
ஆமா பந்தலில பாவக்கா தொங்குதையா லோலக்கா.
தொங்குதடி.